பிறர் மூலம் ஏற்பட்ட சில பாதிப்புகளை நான் சொல்லியிருக்கிறேன். அதுக்கு காரணம் ஒன்று, அவர்கள் மூலம் அப்படி ஒரு பாதிப்பு வந்த போது அவர்கள் மீது வைத்திருக்கிற அன்போ மரியாதையோ நான் குறைத்து கொண்டதில்லை. ஒருவர் மூலம் பாதிப்பு வரும் என்றால் நாம் அவர்களை வெறுப்பதோ அல்லது அவர்களை எதிரியாக பார்ப்பதோ அப்படி இருக்கக்கூடாது என்பதற்குன்னு சொல்கிற உதாரணம் அது. அப்படி இருந்த போதிலும் அன்பையும் மதிப்பையும் குறைத்ததில்லை. அது மாத்திரமல்லாமல் பிறர் மூலம் ஒரு பாதிப்பு வந்திருக்கிறது என்று சொல்லுகிறேன் என்று சொன்னால் கேட்கிறவர்கள் ஐயோ நம்ம அப்படி யாருக்கும் செஞ்சிடக்கூடாதுங்க என்பது கவனமாக இருப்பதற்கு அது உதவியாக இருக்கும். ஒருவேளை அந்த பாதிப்பு கொடுத்த நபர்கள் இதை பார்க்குறாங்க அப்படின்னா, பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வரும் என்றால் மற்றவங்களுக்கு யாருக்கும் கொடுக்காம இருக்கணுமே அப்படின்ற, ஓ நம்மால் உங்களுக்கு இந்த பாதிப்பெல்லாம் வந்துச்சா, ஐயோ இனி நம்ம மூலம் இந்த இது போன்ற பாதிப்பு யாருக்கும் வரக்கூடாது என்று கூட அவர்களுக்கு அது உதவியாக இருக்கும். மற்றபடி வெறுப்பு, கசப்பு, விரோதத்தினால் அவங்கள குற்றப்படுத்தணும் என்ற நோக்கத்தில் சொல்வதல்ல. அப்படின்னா அவங்க பெயரையே சொல்லி இன்னாருன்னு சொல்லக்கூட முடியும், சொல்லலாம், அப்படி சொல்லுவாங்க, சொல்லலாமே. அப்படி சொல்கிறது இல்லை. வந்த பாதிப்பு அதன் மத்தியில் எப்படி நாம் இருந்தோம், நாம் எப்படி இருக்கணும், இதுதான் விஷயம். என்ன இப்படி சொல்லிட்டாங்க அப்படி சொல்லிட்டாங்கன்னு சொல்லி அதையும் ஒரு குற்றமாக எடுத்துக்கொண்டால் அதுக்கு நம்ம என்ன பண்ணுறதுங்க? பைபிளில் எழுதியிருக்குது, சவுல் தாவீதுக்கு விரோதமாக எழும்பினது, அப்சலோம் தாவீதுக்கு விரோதமாக எழும்பினது, நடந்தது தான் எழுதியிருக்குது. நாம் அப்படி இருக்கக்கூடாது, நம்ம எடுத்துக்கிறோம், அவ்வளோதான். அதுபோல தான் இதெல்லாம். ஜெபிப்போம்.